அனைவருக்கும் வணக்கம். காவல் தெய்வம் கருப்பசாமி, Namma Karuppan Perumai YouTube channel, Instagram page, Facebook page எல்லா பக்கத்தில் உள்ள எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன பதிவுனா, நம்மளோட கருப்பசாமி டாலரு, அதாவது கருப்பசாமிக்கு வந்து நம்ம வந்து டாலர் வந்து செஞ்சுருக்கோம். அது வந்து எல்லாருக்கும் கருப்பசாமியோட டாலர் வந்து நிறைய பேர் கேட்டீங்க. ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி நம்ம சேனலில் போட்டிருந்தேன், இன்ஸ்டாகிராம் சேனலில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்காண்டியே அந்த கருப்பசாமியோட டாலர் வந்து நம்ம வந்து பட்டறையில் கொடுத்து செய்ய சொல்லி ஐம்பொன்னு மாடல் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கோம். ஸ்டார்டிங் ரேட்டு வந்து முந்நூற்றம்பதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். முந்நூற்றம்பது, நானூற்றம்பது. கருப்பசாமியோட சின்ன சிலை ரெண்டு இன்ச்சு வரும். ஓகேவா? ரெண்டு இன்ச்சு வரும், ரெண்டு கிராம் வரும். கருப்பசாமி சிலை ஐம்பொன்னு. அதுக்கப்புறம் நானூற்றம்பது ரூபா. அதுக்கப்புறம் வந்து எண்ணூற்றம்பது. ஓகேவா? எண்ணூற்றம்பது கருப்பசாமி குதிரையில புறப்படும் கோலத்தில். அப்புறம் வந்து கருப்பசாமி வந்து சாட்டையை பிடிச்சு அருவாளை ஓங்கி தாண்டவ கோலத்துல. இது வந்து ரொம்ப ரேர் பீஸ், இது கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். இது வந்து போட்டிருக்கிறவங்க வந்து மேக்சிமம் வந்து மருளாடிகளாக இருக்கலாம். மருளாடிகள் உங்களுக்கு வந்து ஏற்றது. அது மாதிரி கருப்பசாமி சாமியாடுறவங்க இவங்கெல்லாம் அந்த மாதிரி போட்டுக்கலாம். குதிரையில புறப்படும் கோலம் வந்து அந்த கருப்பசாமியை பூசாரியா இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் இந்த இதை போட்டுக்கலாம். எல்லாருமே போட்டுக்கலாம். இல்லை முக்கியமா இவங்கெல்லாம் போட்டுறது ரொம்ப நல்லது. ஏன்னா கருப்பண்ணசாமியை வந்து தனக்குள்ள ஒவ்வொருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஹ் மரலாடியா இருப்பீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. ஆனா வந்து உங்களுக்கு வந்து அந்த ஒரு சிந்தனை வந்து உங்களுக்கு வந்து அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்கும். அதே இது நீங்க இந்த கருப்பசாமியோட டாலர் வந்து நீங்க வந்து வச்சிருந்தீங்க இல்லை போட்டிருந்தீங்கன்னா அந்த சிந்தனைகள் வந்து உங்களுக்கு தவறான எண்ணங்கள் போகாது, தவறான சிந்தனைகள் வராது. ஏன்னா ஒரு டாலர் வந்து நம்ம நெஞ்சில உட்காந்துருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு வந்து உணர்த்திக்கிட்டே இருக்கும். இந்த கருப்பசாமி டாலரை நீங்க போடும்போது ஒவ்வொரு நொடியும் உங்களுக்கு வந்து தவறான எண்ணங்கள் வந்து தோன்றாது. கருப்பசாமி புறப்படும் கோலம், கருப்பசாமி தாண்டவ கோலம் வந்து அந்த டாலர் வந்து எண்ணூற்றம்பது ரூபா வரும். நமக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் நம்ம வந்து டெலிவரி பண்ணுறோம். அதே போல் கருப்பசாமியோட கச்சை, சாட்டை, சல்லடம், மாராடி, கால் தண்டை, சலங்கை, இந்த மாதிரியான பொருட்கள் இதெல்லாம் நிறைய பேருக்கு கிடைக்காது. நம்ம கோயில் வச்சுருப்பீங்க, இது வச்சுருப்பீங்க, அங்கே வந்து கருப்பசாமியோட பொருள்லாம் இங்கே வாங்க முடியாது, நம்ம வந்து மதுரை போய் தான் வாங்கணும், நம்ம வந்து இங்கே இருக்குமே அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கு எல்லாமே நாங்கள் ஒரு இது கொண்டு வந்திருக்கோம். அதாவது நீங்கள் எங்கேருந்து ஆர்டர் போட்டாலும் சரி, அமௌண்ட்டு நீங்கள் அனுப்பிட்டு எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனு போட்டுட்டு உங்க உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா நாங்கள் அதுக்கு உண்டான விலையை அனுப்பிடுவோம் வாட்ஸ்அப்பில். அந்த விலையை விலையை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த பொருள் பிடிச்சிருக்கோ அந்த பொருளை வந்து எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த பொருளை வந்து நாங்கள் எடுத்துக்கிடுவோம். எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வந்து ரெண்டு நாள் அதிகபட்சம் போனால் ரெண்டு நாளில் உங்களுக்கு வந்து வீட்டுக்கே கொரியர் மூலமாக கொண்டு வந்து கொடுத்துருவோம். கொரியர் சார்ஜ் வந்து உங்களோட தான் வரும். அதே மாதிரி டாலரை பொறுத்தவரை ரெண்டு டாலர் வாங்கினா ஏதாவது எந்த டாலர் இருந்தாலும் ரெண்டு டாலர் வந்தால் டெலிவரி வந்து நாங்கள் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். ஒரே ஆள் வந்து ரெண்டு டாலர் வாங்கினாருன்னா அந்த டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருவோம். இது முக்கியமாக எதுக்குன்னா கருப்பசாமியோட பொருட்கள் வந்து நிறைய பேர் இல்லாமல் இருப்பீங்க. இந்த சாட்டை சல்லடெல்லாம் மதுரைக்கு போனால் தான் வாங்க முடியும், மதுரைக்கு போனால் தான் வாங்க முடியும், மதுரை புது மண்டலத்துலாம் கிடைக்கும்னு சொல்லுவீங்க.
நாங்கள் அதே மதுரை புது மண்டபத்தில் இருந்து உங்களுக்கு வந்து வாங்கி உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா எங்கே வேணாலும் சரி எல்லா இடத்துக்கும் டெலிவரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு வந்து முதல் கஸ்டமர் பெங்களூர்லேருந்து ஒருத்தவர் கருப்பசாமியோட பொருட்களை வந்து நம்மகிட்ட கேட்டிருந்தாரு. அவருக்கு வந்து நேரில் நேரடியாக ஃபோன் பண்ணி பேசினாரு. அவருக்கு வந்து கருப்பசாமியோட பொருட்கள் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுவா மதிப்பிலான கருப்பண்ணசாமியோட கட்சிகள் அவரோட வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அவர் ரொம்ப மகிழ்ச்சி அடைந்து பேசினாரு. எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷமா இதை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு எனக்கு நடந்திருக்கு உங்களால அப்படின்னு சொன்னாரு. இதே போல உங்களுக்கும் உங்க வீட்டுக்கும் நம்ம கருப்பசாமியோட பொருட்கள் எல்லாம் வரணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, எனக்கு உங்களுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு. அதாவது நீங்க விலையை கேட்டுட்டு போற மாதிரி இருந்தா நம்ம அனுப்பலாம், டீட்டெயில் அனுப்பலாம். ஏன்னா நீங்க நிறைய பேர் கேட்பீங்க, இந்த அந்த டீட்டெயில் சொல்லுங்க, இந்த டீட்டெயில் சொல்லுங்க. எல்லாருக்குமே என்ன சொல்றேன்னா, நீங்க வாங்க போறீங்க, உங்களுக்கு வந்து உண்மையா பொய் பேசாம எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க, நாங்கள் இந்த வீடியோலயே நான் ஃபோட்டோ கொடுத்துருப்பேன், அதுலேயே நீங்கள் பார்ப்பீங்க. அப்படி பார்த்தோம் எனக்கு வேணாம் அப்படின்னு நினச்சி வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு மட்டும் நான் ஃபோன் நம்பர் வாட்ஸ்அப் நம்பர் அனுப்புகிறேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து எல்லா டீட்டெயிலுமே அதில் வந்து சொல்லிடுறோம். வேணும்னா மட்டும் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து கருப்பசாமியோட டாலர் வந்து உங்களுக்கு டாலராக இருந்தாலும் சரி, கச்சையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் கருப்பசாமி பொருட்கள் வந்து நம்ம பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அருவா, வேல்கம்பு இந்த மாதிரி வேணுங்கிறவங்க வந்து நேரில் கடையிலேயே வந்து வாங்கிக்கிறலாம். ஓகேவா? மதுரைக்கு வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் நம்ம டெலிவரி கிடையாது. மற்றபடி இதெல்லாம் நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, அவங்களுக்கு வந்து வேணும்னு நினைப்பீங்க. ஆனால் எப்படி வாங்குறது, எங்கிட்ட இருந்து வாங்குறதுன்னு தெரியாது. ஜஸ்ட் நீங்கள் வந்து நான் கொடுக்குற நம்பரில் வந்து உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னு எழுதி அனுப்பி விட்டீங்கன்னா போதும், நாங்கள் அதோட விலையை சொல்லிடுவோம், எவ்வளோ வரும்னு என்ன ஏதுன்னு சொல்லிடுவோம், என்னைக்கு வரும்னு சொல்லிடுவோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதில் ஓகே சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் ஆர்டர் எடுத்து கொடுத்துருவோம். இது நம்பிக்கையானதா, ட்ரஸ்டடு தான், இங்கே ஏமாத்துறதுலாம் கிடையாது. நானும் கருப்பசாமியை இவ்வளோ தூரம் வச்சு சேனல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம யூடியூப்ல உள்ள உங்களுக்கு தான் இப்போ அறிவிக்கிறேன். அது வந்து உங்களுக்கு தெரியட்டும்னு சொல்லிட்டு தான். ஏன்னா நீங்கள் வந்து நிறைய பேர் வெளியிலேருந்து பார்ப்பீங்க, உங்களுக்கு வந்து இது பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படி மலேசியா இந்த மாதிரி வெளிநாட்டில் இருந்தீங்க, இல்லை எங்களுக்கு வேணும்னா இது வந்து டேக்ஸ்ன்னு சொல்லிட்டு டேக்ஸ் போடுறாங்க, முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் போடுறாங்க. அது பார்த்துக்குங்க. ஏன்னா நான் வந்து இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபா மதிப்புள்ள பொருள் உங்களுக்கு அனுப்புகிறேன்னா அதில் முப்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் வந்து உங்கள் அங்கே உள்ள கவர்மெண்ட்டுக்கு வந்து கட்டணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் இப்போ ஒருத்தவருக்கு கேட்டிருந்தேன், அந்த அண்ணனுக்கு அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? உங்களுக்கு அப்படியும் மீ மீறி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணித்தரேன். இந்தியா இந்தியா தவிர எல்லா நாடுக்கும் நம்ம பண்ணுறோம். ஓகேவா? உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே யாருக்கும் என்ன வேணும்னாலும் கருப்பசாமி டாலர் என்கிட்ட சொல்லுங்கள், உங்களுக்கு எல்லாருக்குமே பண்ணித்தரேன். ஓகே, நன்றி, வணக்கம்.